ஒரு நாட்டிலே முதுகெலும்பானது கல்வித்துறை என்ற வகையிலே எமது அரசாங்கம் இம்முறை இடம்பெற்ற இந்த வரவு செலவு திட்டத்திலே ஆக கூடுதலான நிதியை வரலாற்றில் முதல் தடவையாக ஒதுக்கி சாதனை படைத்திருக்கின்றது. அந்த வகையிலே மகாபொல நிதியம், அதாவது பல்கலைக்கழக மாணவர்கள் தங்களுடைய கல்வியை கற்பதில் பல்வேறுபட்ட இடர்பாடுகளை கடந்த காலங்களிலே நோக்கியிருந்தார்கள். அவர்களுக்குரிய கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பல்வேறுபட்ட உட்கட்டமைப்பு வசதிகளுக்கான நிதி கூடியளவாக எமது வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. எழுத்தறிவு வீதத்தை அதிகரிக்கக்கூடிய வகையிலான கல்வி திட்டங்களை நாங்கள் எதிர்காலத்திலே முன்வைக்க இருக்கின்றோம். அத்தோடு அதிபர் ஆசிரியர் நியமனங்கள் வழங்கும் பொழுது கடந்த காலங்களில் ஒரு சரியான பொறிமுறையோ சரியான திட்டமிடலோ இல்லாத காரணத்தினால் நாங்கள் அந்த அதிபர் ஆசிரியர்கள் தங்களது கடமைகளில் பொறுப்பேற்பதற்கு பல்வேறுபட்ட சிரமங்களை கடந்த காலங்களில் எதிர்நோக்கி இருந்தார்கள். இதன் காரணமாக பின்தங்கிய பிரதேசங்களில் தொடர்ந்தும் ஆசிரியர் அதிபர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. அந்த வகையிலே வடக்கு மாகாணத்திலே 3539 ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை காணப்படுகின்றது. 187 அதிபர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. அதே போல கல்வி நிர்வாக சேவை அதிகாரிகள் 111 போல் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. இவை அனைத்துமே இது இடமாற்றங்கள் நடைபெறுகின்ற போதும் சரியான முறையிலே அங்கு இடமாற்றங்கள் நடைபெறுவதில்லை. ஏனென்று சொன்னால் இங்கே நாங்கள் இந்த நியமனம் செய்கின்ற முறையிலே மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதாவது புலமை பரீட்சையிலே சித்தியடைகின்ற மாணவர்களுக்கு மாவட்ட ரீதியாக வெட்டுப்புள்ளி இருப்பது போல பற்றாக்குறை நிலவுகின்ற மாவட்டங்களுக்கு அந்த மாவட்டங்கள் ரீதியான பரீட்சைகள் மூலமாக ஆசிரியர்களோ அதிபர்களோ தெரிவு செய்யப்படும் பொழுது மாவட்ட ரீதியாக வெட்டுப்புள்ளிகளை வழங்குகின்ற பட்சத்திலே அந்தந்த மாவட்டத்துக்கு தேவையான பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்வதன் ஊடாக அந்தந்த மாவட்டங்களிலே அவர்கள் சந்தோஷமாகவும் திருப்திகரமாகவும் சேவையாற்ற முடியும். இந்த வேண்டுகோளை எமது பிரதமருக்கு நான் முன்மொழிகின்றேன்.